அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம் நான்காவது சூத்திரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நான்காவது சூத்திரத்தில் இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, அந்த கரணங்களை பற்றி, அந்த பஞ்சாக்கரம் அப்படின்னா என்ன, சூக்கும பஞ்சாக்கரம், அதனுடைய உபதெய்வங்கள், அதுக்கப்புறம் மலங்கள், மலங்களுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அனாதி பொருள்கள், ஆன்மாவுடைய நிலைகள், ஆன்மாவுடைய நிலைகளில் எந்தெந்த கருவிகள் வேலை செய்யும், அப்போ ஆன்மா எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இந்த அஞ்சாவது சூத்திரம் நூற்பா என்ன சொல்லுது அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த கரணம் அவற்றின் ஒன்றென்று அவை சந்தித்தது ஆன்மா சகசமலத்து உணராது அமைச்சு அரசு ஏய்ப்ப நின்று அஞ்சு அவைத்தைத்தே அப்படின்னு சொல்லுது. இப்போ இந்த ஆன்மா இந்த உலக இந்த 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 ஆன்மா இந்த அந்தகரணம் மூலமாக தான் தெரிஞ்சுக்குதே தவிர அந்த அந்தகரணம் ஆன்மா கிடையாது. அப்போ இந்த அந்தகரணம் அவற்றின் ஒன்று, ஆனால் ஆன்மா கிடையாது. ஆன்மா கிடையாது. இந்த அந்தகரணம் மூலமாக தெரிஞ்சுக்குது. அது சந்தித்து ஆணவத்தில் இருக்க சகசமலத்தில் இருக்கக்கூடியதோடு இந்த வினையெல்லாம் சேர்ந்து அது புரிஞ்சிக்கிற நிலையில் ஆணவத்தை, ஏன்னா சகசமலத்தை உணராது இருக்கிறதால தானே வினையையும் மாயையும் இறைவன் கூட்டுவித்து இந்த நிலையை நமக்கு தருகிறார். இந்த அமைச்சி அரசேற்ப நின்று அப்படின்னுன்றதுக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு நாட்டில் அரசர் இழந்துட்ட இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய மகன் சின்ன பையனாக இருக்கிற காலத்தில் அமைச்சர்களை கூட வச்சுக்கிட்டு அந்த ஆட்சியை நடத்துவார். பெருசானதுக்கப்புறம் அவரே அரசனாயிடுவார். அப்போ இதுக்கு எப்படி அவர் விளக்கம் சொல்கிறாரு மெய்கண்டார் அப்படின்னா, அறிவில்லாத அரசன் அந்த கரணங் அறிவில்லாத அரசன் ஒரு ஆட்சி நடத்துவது போல அந்த கரணங்களுடன் இந்த ஆன்மா சேர்ந்து கூடியிருப்ப ஆன்மா கூடியிருப்பதனால் ஐந்து நிலை அவத்தைகளின் ஒன்று ஐந்து இடத்தில் மையம் கொண்டு இருக்கிறது, ஐந்து நிலை அவத்தைதே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இதுவே இந்த நான்காவது ஒரு வரிகளுக்கு ஓராயிரம் விளக்கம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி முன்னோர்கள் எழுதின பரிபாஷைகளை எக்ஸாக்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் ஏற்கனவே எல்லாமே தனித்தட்ட முறையில் நமக்கு சொல்லியிருந்தாலும் இதை இப்போ நீங்கள் நான் சொன்ன மாதிரி இந்த அஞ்சு அவஸ்தை நிலைகளும் அதில் இருக்கக்கூடிய சக்கரங்களில் ஆன்மா ஆட்கொள்கிற நிலைகளும் ஒரு பெரிய குண்டலினி யோகம்ன்ற ஒரு யோக சப்ஜெக்டில் ஆதார சக்கரங்கள்னே பெருசாக இருக்கும். அதை படித்து புரிஞ்சிக்கிறது பெரிய விஷயம். ஆனால் இதெல்லாம் படிச்சுட்டு அதை போய் படிக்கும்போது ஓரளவுக்கு நமக்கு அந்த டாபிக் புரிய வந்துடும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு விளக்கம் எதனால் கொடுக்கப்பட்டதுன்னா இதன் காரணமாக நம்மளுக்கு படிப்படியாக உணர்த்துறார். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவர் நம்மளுக்கு சொல்லி கொடுத்து ஒன்றுலேருந்து ஒன்று பிறக்குது, ஒன்றுலேருந்து ஒன்று பிறக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல வர்றார். அடுத்தடுத்த சூத்திரங்களில் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். தொடர்ந்து பயணிப்போம். சிவஞானம் படித்து சிவனருள் பெறுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.